சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மின் வாரியத்தில் காலியாக உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பணியிடங்களை நிரப்ப தேர்வு டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மின்வாரிய தொழில்நுட்ப உதவியாளர் உள்பட பல்வேறு பதவிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து காலியிடங்களை நிரப்ப ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணி தேர்வு நடத்தப்பட இருப்பதாக டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. இது தொடர்பாக டிஎன்பிஎஸ்சி செயலாளர் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், Tamilnadu மின் பகிர்மான கழகத்தில் உள்ள தொழில்நுட்ப உதவியாளர் அதாவது எலக்ட்ரிக்கல் உள்பட ஐம்பத்தி எட்டு விதமான பதவிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து காலியிடங்களை நிரப்புவதற்கான ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப தேர்வு அதாவது ஐடிஐ மற்றும் டிப்ளமோ கல்வி தகுதி உடைய பதவிகள் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இத்தேர்வுக்கு ஜூலை பன்னெண்டாம் தேதி வரை ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். வெவ்வேறு பதவிகளுக்கான கணினி வழி தேர்வுகள் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் ஏழு மற்றும் செப்டம்பர் பதினொன்று முதல் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறும். கூடுதல் விவரங்களை தேர்வாணையத்தின் இணையதளத்தில் அதாவது W W W dot T N P S C dot G O V dot in அறிந்து கொள்ளலாம். மேலும் அரசு துறை மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களிடமிருந்து காலி பணியிடங்கள் அதிகரித்து பெறப்படும் பட்சத்தில் கலந்தாய்வுக்கு முன்பாக காலியிடங்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கப்படும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். மேலும் அரசு போக்குவரத்து கழக பணிகள் அதாவது டிஎன்பிஎஸ்சி அறிவிக்கையின்படி Tamilnadu மின் பகிர்மான கழகத்தில் அதாவது மின்சார வாரியம் மட்டும் தொழில்நுட்ப உதவியாளர் பதவியில் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு காலி பணியிடங்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் அரசு போக்குவரத்து கழகங்களில் டெக்னீஷியன் பதவிகளில் அதாவது electrician, welder, diesel mechanic, A C mechanic, steel metal ட்ரேட்மேனில் ஐநூற்றி முப்பத்தி ஏழு காலியிடங்கள் உள்ளன. மேலும் தமிழகத்தில் அரசு போக்குவரத்து கழகங்களில் டெக்னீஷியன் பதவிகள் டிஎன்பிஎஸ்சி வாயிலாக நிரப்பப்படுவது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் மின்வாரிய தொழில்நுட்ப உதவியாளர் உள்பட பல்வேறு பதவிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து காலியிடங்கள் நிரப்ப ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணி தேர்வு நடத்தப்பட இருப்பதாக டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.